Hi everyone. So engineering two thousand twenty four counselling apply பண்ணியிருக்கீங்களா? உங்களுக்கு இது ரொம்ப முக்கியமான வீடியோ. கவுன்சிலிங் அப்ளை பண்ணவங்க மட்டும் இல்லை, இன்ஜினியரிங் படிக்கணும் விருப்பப்படுறவங்க, அதுவும் நம்ம தமிழ்நாட்டில் படிக்கணும்னு விருப்பப்படுறவங்களுக்கு இது ரொம்ப முக்கியமான வீடியோ. என்ன அப்படின்னா, ஓவரால் வந்து ஒரு கண்டென்ட்டோட நான் யோசிச்சுட்டு இருந்தேன், இது இன்னைக்கு என்னடா கண்டென்ட் போடலான்னு யோசிச்சுட்டு இருந்தப்போ தான் இன்னைக்கு ஒரு விஷயம் கிடைச்சது. என்ன அப்படின்னா, ஃபுல் ஃப்ரீ பண்ணி தராங்களாமே இன்ஜினியரிங்ல, இன்ஜினியரிங் காலேஜஸ்ல ஃபுல் ஃப்ரீ பண்ணி தராங்களாமே, எல்லாமே ஃப்ரீ, டிரான்ஸ்போர்ட் ஃப்ரீ, படிக்கிறது ஃப்ரீ, ஹாஸ்டல் ஃபீ எல்லாமே வந்து ஃப்ரீ. ஸோ இது செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷன் மாதிரி தான். ப்ரைவேட் காலேஜில் சாதா எந்த கம்யூனிட்டியா இருந்தாலும் ஃபுல் ஃப்ரீ பண்ணி தராங்க. யாருக்கு அப்படின்னா, இதுதான் அந்த லிஸ்ட்டு. இந்த லிஸ்ட் நான் எங்கிருந்து எடுத்தேன் அப்படின்னா, ஒரு சில சோர்ஸ்லேருந்து எடுத்தது தான். ஏன்னா அந்தந்த காலேஜஸ் அட்வர்டைஸ்மெண்ட் போடுறாங்க இல்லையா, ஸோ அந்த ஒரு சோர்ஸ்லேருந்து எடுத்தது தான். ஸோ இது வந்து எந்த காலேஜ் அப்படிலாம் இல்லை, எல்லா காலேஜ்லையுமே பொதுவாக இப்போ ப்ரைவேட் கல்லூரியில் வந்து இது வந்து ஒரு சீரியஸாக நடத்திட்டு இருக்காங்க. ஐ மீன் இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கட் ஆஃப் எடுத்தோம்னா நம்ம வந்து கன்செஷன் பண்ணி தராங்கன்னு சொல்றாங்க. இது நம்ம எடுத்துக்கலாமா? இந்த ஃபீஸ் கன்செஷன் பண்ணி தராங்கிறாங்களே, அந்த கல்லூரியில போய் நம்ம சேர்ந்து படிக்கலாமா? நமக்கு தான் ஃபீஸ் கம்மியா சொல்றாங்களே, அதை நம்ம எடுத்துக்கலாமா? இப்படி ஒரு டவுட் மாணவர்களிடையே ஏற்பட்டிருக்கு. எனக்கு தினமும் வந்து ஒரு ஐநூறு கால் வருது அப்படின்னா அதுல ஒரு கால் கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா ஒண்ணும் இல்லை, ஒரு முப்பது காலாவது கண்டிப்பா வந்து எனக்கு என்ன கேட்பாங்கன்னா, சார் இந்த மாதிரி ஒரு கல்லூரியில கூப்பிட்டுருக்காங்க, நான் வந்து ஒன் எயிட்டி ஃபைவ்க்கு மேல வச்சிருக்கிறேன் கட் ஆஃப், நான் வந்து என்ன பண்ணட்டும், அவங்க வந்து ஃபுல் ஃப்ரீ பண்ணி தராங்க, இந்த நல்ல கல்லூரி நான் போய் சேர்ந்துடட்டா, ஏன்னா ஃபீஸும் இல்லைங்கிறாங்க, அப்புறம் என்ன அப்படிங்கிறாங்க. சி இங்க பாருங்க, அப்படியே தான் உங்களுக்கு ஃபோன் பண்ணாங்கன்னா அது கல்லூரியோட தரம் என்னன்னு பாருங்க. நான் வந்து போய் சேர வேண்டாம்னு யாரையும் சொல்லலை. அந்த மாதிரி ஸ்காலர்ஷிப் கொடுக்குறேன் வந்து சேரு அப்படின்னா சேர்ந்துக்கோங்க. நல்ல டயர் ஒன் காலேஜஸாக உங்களை கூப்பிடுறாங்க. ஏன்னா நீங்க ஒன் செவன்டி ஃபைவ்க்கு மேல இருந்தீங்கனாலே உங்களை கண்டிப்பா காலேஜஸ் கூப்பிடுவாங்க. அது ஏன் அப்படிங்கறத ரீசன்லாம் வந்து வேற ரீசன், அதை என்னால கரெக்டா கணிக்க முடியல, விட்டுருங்க. பட் ஒன் செவன்டி ஃபைவ்க்கு மேல வந்து பாத்தீங்கன்னா உங்களை கூப்பிடுவாங்க. இதுல ட்ரஸ்ட் மெம்பர்ஸும் கூப்பிடுவாங்க, அண்ட் ஆல்சோ ஸ்காலர்ஷிப் தர்றதுக்காக காலேஜஸே உங்களை அணுகுவாங்க. அப்போ நீங்க எடுக்கலாமா வேண்டாமா நான் அப்போ ஒரு மைண்ட்ல இருக்கும். அதுக்கு நீங்க என்ன பண்ணணும்னா, அது நல்ல கல்லூரியா, டயர் ஒன்ல பெஸ்ட் கல்லூரியா? ஏன் டயர் ஒன்ல தான் படிக்கணுமா? ஆமா, அதான் ஃபுல் ஃப்ரீ பண்ணி தராங்களே. அப்போ ஒரு பெரிய கல்லூரியில, ஒரு பெரிய கல்லூரி பிஎஸ்ஜி மாதிரி ஒரு பெரிய கல்லூரியில, குமரகுரு மாதிரி ஒரு பெரிய கல்லூரியில படிக்கணும்னா ஃபுல் ஃப்ரீ பண்ணி தராங்க. ஒரு உதாரணத்துக்கு சொன்னேன், ஒரு ஃபுல் ஃப்ரீ பண்ணி தராங்கன்னா நம்ம படிக்கிற தப்பு இல்லையே. ஏன்னா அங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஃபீஸ் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட கவர்மெண்ட் ஃபீஸ் எல்லாம் யாரும் வாங்குறது இல்லை. பிரைவேட் கல்லூரியில அவங்க சொல்றதா fees two to two and half lakhs வாங்குறாங்க. சிஎஸ்சி டிபார்ட்மெண்ட்டுக்கு த்ரீ லேக்ஸ் வரைக்கும் வாங்குறாங்க. இதுல என்ன கூத்துனா, மேனேஜ்மெண்ட் கோட்டான்னு ஒண்ணு இருக்கு, கவுன்சிலிங் கோட்டான்னு ஒண்ணு இருக்கு, கவர்மெண்ட் கோட்டா. கவர்மெண்ட் கோட்டா வழியா போனாலே ரெண்டரை லட்சம் வாங்குறாங்க ஃபீஸ் இப்பெல்லாம், எந்த கம்யூனிட்டியா இருந்தாலும். இதுல எஸ்சி எஸ்சி எஸ்டியா இருந்தா ஐம்பதாயிரம் கன்செஷன் வரும், அவ்வளவுதான் கவர்மெண்ட் கோட்டா வழியா போனோம். இன்கேஸ் நீங்க வந்து கவர்மெண்ட் கோட்டா வழியா போகாம நீங்க வந்து டைரக்டா மேனேஜ்மெண்ட் போனீங்கன்னா இன்னும் ஒரு மூணு லட்சம் அதிகமாக கேட்டு ஒரு ஆறுல இருந்து ஏழு லட்சம் வரைக்கும் எட்டு லட்சம் வரைக்கும் கேட்டு ஒரு டொனேஷன் ஒன்று வாங்குவாங்க. அப்புறம் வருஷம் வருஷம் two to two and half lakhs fees, three lakhs வரைக்கும் ஃபீஸ் எல்லாம் வாங்குற காலேஜஸ் எல்லாம் இருக்காங்க. இந்த மத்தியில நீங்க ஒன் எயிட்டி ஃபைவ்க்கு மேல எடுத்திருந்தா தம்பி நான் உனக்கு ஃப்ரீ பண்ணி கொடுக்குறேன்னா போலாமா அப்படின்னு கேட்டா, நான் சொன்னேன் பார்த்தீங்களா டாப் நம்பர்ஸ் காலேஜ், உங்களுக்கு தெரியும் டாப் காலேஜஸ் என்னன்னு. அந்த கல்லூரியில தாராளமா போய் சேரலாம். பட் ஒரே ஒரு கண்டிஷன், கவர்மெண்ட் கொடுக்கக்கூடிய சலுகைகள் கிடையாது, அது அவங்களா கொடுக்கிற சலுகைகள். இது வந்து நிரந்தரமானு எனக்கு தெரியாது. அஷ்யூரிட்டி அவங்க கிட்ட கேட்டுக்கோங்க. நாலு வருஷத்துக்கு அவங்க தருவாங்களா? ஒரு வருஷம் ஃப்ரீ பண்ணி தராங்க, ரெண்டாவது வருஷமும் ஃப்ரீ பண்ணி தராங்களா, நாலு வருஷமும் அதே மாதிரி ஃப்ரீ பண்ணி தராங்களான்னு கேட்டுக்கோங்க. அப்புறம் உடனே உள்ள போய் டியூஷன் ஃபீ மட்டும்தான் நாங்க வந்து ஃப்ரீ பண்ணி தரோம். டியூஷன் ஃபீனா என்னன்னு தெரியுங்களா? இப்போ நான் உங்களுக்கு புரிய வைக்கிறேன் பாருங்க. கவர்மெண்ட் நிர்ணயிச்சிருக்க ஃபீஸ் வந்து பாத்தீங்கன்னா ஃபிஃப்டி ஃபைவ் தௌசண்ட் தான். என்பிஏ அக்ரிடேஷன் ஒன்று இருக்கும். ஒரு ஒரு கோர்ஸ்க்கு வாங்குவாங்க அந்த காலேஜ், பிரைவேட் கல்லூரிகள் மெயினாக வாங்குவாங்க. அது வாங்கினா ஒரு அஞ்சாயிரம் ரூபாய் ஜாஸ்தியா ஐம்பத்தஞ்சாயிரம். ஸோ ஐம்பதாயிரம் ஃபீஸ் வந்து வந்து பார்க்க வாங்குறாங்க. பார்த்தீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா நான் என்பிஏ, என்பிஏ இல்லாத கோர்ஸ்க்கு ஐம்பதாயிரம் வாங்க சொல்லியிருக்காங்க கவர்மெண்ட்டு. ஆனால் நம்ம பிரைவேட் கல்லூரியில என்ன பண்றாங்க அப்படின்னா உங்களுக்கே தெரியும், ஒன்றரை லட்சம் வரைக்கும் ஃபீஸ் வாங்குறாங்க கவர்மெண்ட் கோட்டா வழியே போனாலே. என்னென்ன ஃபீஸுன்னு உங்களுக்கு ஸ்ட்ரக்சர் தெரியும் இல்லையா? எப்படி அப்படின்னா சில பேருக்கு தெரியாது. எப்படி அப்படின்னா அந்த ஸ்ட்ரக்சர் எப்படி இருக்குன்னா ஃபிஃப்டி தௌசண்ட் ஒரு டியூஷன் ஃபீ போட்டுறாங்க. அதுக்கப்புறம் பிளேஸ்மெண்ட் ஃபீ ஒரு டுவெண்ட்டி டென்னு, ஒரு பிளேசரு, புக்கு, ஏன்னா ஃபர்ஸ்ட் இயர்ல அதெல்லாம் வந்துடும். அதுக்கப்புறம் அப்படியே எல்லா ஃபீஸும் சேர்த்து மிஸ்ஸஸ்லினியஸ் ஃபீஸ்ன்னு லாஸ்ட்ல போட்டு ஒரு ஒன்றரை லட்சம் கொடுத்துருவாங்க. இல்ல சில கல்லூரிகளை ஒரு லட்சம், மினிமம் ஒரு லட்சம் இல்லாம எந்த கல்லூரிலையும் பிரைவேட் கல்லூரியில ஜாயின் பண்ண முடியறதில்ல. அப்படிதான் இருக்கு இப்ப ஃபீஸோட நிலைமை. ஆனா கவர்மெண்ட் வாங்க சொல்லியிருக்க ஃபீஸ் இதுதான். ஸோ இதுக்கு கவர்மெண்ட் என்ன பண்ண போகுதுன்னு எனக்கு தெரியல. கண்டிப்பா கவர்மெண்ட் நினைச்சா எது வேணாலும் முடியும். கவர்மெண்ட் வந்து நிர்ணயிக்கணும், ஒரு ஃபீஸ் வந்து இவ்வளவுதான் வாங்கணும் அப்படின்னு நிர்ணயிச்சாங்கன்னா எந்த பிரச்சனையும் இல்லை. இலவச கல்வியே தேவையில்லை. இந்த ஃபீஸ் கட்டி நம்ம மக்கள் படிச்சுக்குவாங்க. ஏன்னா ரொம்ப ரொம்ப என்ன சொல்ற, சம்பந்தமே இல்லாம ஒரு லட்சம் ஒரு காலேஜ்ல வாங்கினா இன்னொரு இன்னொரு காலேஜ் ரெண்டு லட்சம் வாங்குற காலேஜ் எல்லாம் இருக்கு கவர்மெண்ட் கோட்டா வழியா போனாங்க. அது என்ன கம்ப்யூட்டர் சயின்ஸ் நான் மட்டும் கொம்பா முளைச்சிருக்குன்னு எனக்கு தெரியல. கம்ப்யூட்டர் சயின்ஸ் கோர்ஸுக்கு டிமாண்ட் ஜாஸ்தின்னு தெரிஞ்சு மாணவர்களும் அங்க போய் தான் சேர்றாங்க, இல்லைன்னு சொல்ல. பட் ஃபீஸ் ரொம்ப ஹைப்பா இருக்கு. டொனேஷனும் சரி, டொனேஷன் பத்து லட்சம் எட்டு லட்சம்னு கேட்கறாங்க, அதுக்கு மேல கூட கேட்கிற கல்லூரிகள்லாம் இருக்கு. ஸோ இது வந்து நான் டொனேஷன் வாங்கணும் வாங்க வேண்டாம் இதெல்லாம் நான் எதுவும் சொல்ல, கவர்மெண்ட் ஒரு ஃபீஸ் நிர்ணயிச்சு அதை வாங்க சொல்லணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நேற்று கூட ஒரு சேனல் பார்த்துட்டு இருந்தேன், அருமையான சேனல், நம்ம நண்பரோட சேனல். அவரும் கூட இந்த பத்தி தான் பேசிக்கிட்டு இருந்தார். கண்டிப்பா இது வந்து இந்த வீடியோ வந்து எல்லாத்துக்கும் போய் சேரணும்னு நினைக்கிறேன். நீங்க லைக் போடுங்க, அப்பதான் போய் சேரும். கவர்மெண்ட் கோட்டால ஸ்காலர்ஷிப்னு பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கிராஜுவேஷன் வந்து இருபத்தஞ்சாயிரம் கன்செஷன் தராங்க. நாலு வருஷம், நாலு வருஷம்னா ஒரு லட்ச ரூபா உங்களுக்கு கிடைக்குன்னு வைங்களேன். இப்ப போஸ்ட் மெட்ரிக் ஸ்காலர்ஷிப் வந்து ஐம்பதாயிரம் தராங்க எஸ்சி எஸ்சி எஸ்டிக்கு, சரிங்களா? ஒரு வருஷத்துக்கு. அப்ப நாலு வருஷத்துக்கு எவ்வளவு ஆச்சு நீங்களே கணக்கு போட்டுக்கோங்க. செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷன் ஆயிரம் ரூபா மாசம். கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்சவங்க ஆறு டு பன்னெண்டு வரைக்கும் கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்சவங்க மாசம் ஆயிரம் ரூபா காலேஜ்ல நாலு வருஷம் படிக்கிற மாதிரி கிடைக்கும். நாற்பத்தெட்டாயிரம் ரூபா மொத்தமா கிடைக்கும். For seven point five reservation full free நாலு வருஷம் பாத்துக்கோங்க. செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷன் கோட்டால வந்துட்டாலே ஃபுல் ஃப்ரீ தான், போக இந்த காசு கையில கிடைக்கும், பாத்துக்கோங்க. ஸோ இது எல்லா சலுகையுமே கவர்மெண்ட்ல கொடுக்குறாங்க. இப்போ பிரைவேட் கல்லூரியில சலுகைகள் கொடுத்துருக்குறாங்க, ஸ்காலர்ஷிப், சரிங்களா? இது எப்படின்னா கவர்மெண்ட் கோட்டை வழியே போனல, ஸ்ட்ரைட்டா நீங்க வாங்க நாங்களே சேர்த்திக்கிறோம்னு சொல்றாங்க. ஸ்ட்ரைட்டா நீங்க வாங்க நாங்களே ஃபீஸ் கன்செஷன் பண்றோம்னு சொல்றாங்க, சரிங்களா? கவர்மெண்ட் கோட்டா வழி இல்லை இது. இது நான் சொல்றது கவர்மெண்ட் கோட்டா வழி இல்லை. பிரைவேட் கல்லூரிகள் கொடுக்கக்கூடிய ஸ்காலர்ஷிப் நான் ஃபுல் ஃப்ரீ பண்ணி தரேன்னு சொல்றாங்க இல்லையா, எல்லா ஃபீஸும் ஃப்ரீ பண்ணி தரேன் சொல்றாங்க இல்லையா, அது வந்து பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க வந்து பாத்தீங்கன்னா கவர்மெண்ட் கவர்மெண்ட் கிடையாது, கவர்மெண்ட் கோட்டா கிடையாது. நீங்க ஸ்ட்ரைட்டா வாங்க நாங்க கல்லூரியில சேர்த்திக்கிறோம், நீங்க வந்து உங்களுக்கு ஃபுல் ஃப்ரீ பண்ணி தரோங்கிறாங்க. இதுக்கு ஓகேவா இல்லையான்னு எப்படி நீங்க முடிவு பண்ணணும்னா, நல்ல காலேஜ் பெரிய காலேஜ்ல உங்களுக்கு பண்ணி தராங்களா பண்ணுங்க, பிளேஸ்மெண்ட்லாம் பக்காவா இருக்கலாம் பண்ணுங்க. ஏதா மீடியமான ஒரு காலேஜில் பண்ணி தராங்கன்னா எதுக்கு போகணும், அது கவுன்சிலிங்ல எடுத்துக்கலாமே. ஒன் செவன்டி ஃபைவ்க்கு மேல இருந்தீங்கன்னா நீங்க தாராளமா யோசிச்சு பண்ணுங்க. ஒன் பிப்டி கீழே இருந்தீங்கன்னா பெரிய கல்லூரி கூப்பிடுறாங்கன்னா தாராளமா போய் சேரு. நம்ம கிடைக்காதுன்னு தெரிஞ்சு நம்ம பெரிய கல்லூரியில கூப்பிடுறாங்கன்னா போய் சேருங்க. நான் சொல்றது மேனேஜ்மெண்ட் கோட்டா கிடையாது, அவங்க ஸ்காலர்ஷிப் தராங்களா அதுக்கு. அப்படி பாத்துக்கோங்க, ஒரு லிஸ்ட் நான் கண்டுபிடிச்சிருக்கிறேன். ஒன் நைன்டி இருந்தா டோட்டல் ஃப்ரீ. ஃபுல் ஃப்ரீக்கு வந்து பாத்தீங்கன்னா, அதாவது டோட்டல் ஃப்ரீனா ஹாஸ்டல் ஃபீஸும் ஃப்ரீ, எல்லா டியூஷன் ஃப்ரீ, எல்லா ஃப்ரீ. ஃபுல் ஃப்ரீ அப்படிங்கிறது ஃபுல் ஃப்ரீனா டியூஷன் ஃபீ மட்டும் ஃப்ரீ, சரிங்களா? அது வந்து ஒன் எயிட்டி ஃபைவ் எபோவ் இருக்கிறவங்களுக்கு fifty percentage tuition fee concession பண்றாங்க ஒன் எயிட்டில இருந்து ஒன் எயிட்டி ஃபைவ்க்கு. இது வந்து ஒரு சில கல்லூரிகள். ஒன் எயிட்டில இருந்து ஒன் எயிட்டி ஃபோர் வரைக்கும் ஒரு ரகம், முப்பத்தஞ்சு கே வந்து ஃபீஸ் கன்செஷன் பண்றாங்க, எனக்கு வந்து தெரியல. ஒன் டுவெண்ட்டி இருந்தா டென் கே வரைக்கும் கன்செஷன் பண்றாங்க. ஒன் ஃபார்ட்டி இருந்தா டுவெண்ட்டி கே வரைக்கும் கன்செஷன் பண்றாங்க. இந்த மாதிரி ஸ்காலர்ஷிப் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கவர்மெண்ட் கோட்டா வழியா போனா இவங்க தரமாட்டாங்க, நீங்க நேரடியா போய் ஜாயின் பண்ணா தராங்களாம். இப்போ என்ன முடிவு பண்றீங்க, கவர்மெண்ட் கோட்டாவா இதுவா? நான் என்ன சொல்றேன்னா கவர்மெண்ட் கோட்டா வழியா போங்க. மினிமம் எனக்கு தெரிஞ்ச டயர் ஒன்ல ஒரு பதினஞ்சு கல்லூரி மட்டும்தான் அதிக ஃபீஸ் வாங்குறாங்க. அதிக ஃபீஸ்னா மூணு லட்சம் ரெண்டு லட்சம் ஃபீஸ் வாங்குற கல்லூரி எல்லாம் இருக்கு. மீதி எல்லா கல்லூரியிலையும் சராசரி ஃபீஸ் எவ்வளவு இருக்கும்னா எல்லாம் சேர்த்து நைன்டி தௌசண்ட்ல இருந்து eighty thousand college, seventy five thousand வரைக்கும் காலேஜ் எல்லாம் இருக்கு. அதுல இருந்து ஒன் ஃபார்ட்டி தௌசண்ட் முடி வாங்குறாங்க, பாத்துக்கோங்க. ஒன் லேக் ஃபார்ட்டி தௌசண்ட் முடி வாங்குறாங்க. ஹாஸ்டல் ஃபீஸ் வந்து ஒரு லட்சம் கண்டிப்பா வரும். ஸோ இதுதான் வந்து கணக்கு. ஸோ இது வந்து எப்படி கவர்மெண்ட் எதிர்கொள்ள போகுதுன்னு தெரியல. பல மாணவர்கள் ஃபீஸ் கட்ட முடியலன்னே ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் போய் சேர்றாங்க. இது வந்து ரொம்ப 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 ஒரு முக்கியமான விஷயமா கவர்மெண்ட் எடுத்து பண்ணணும்னு நான் நினைக்கிறேன். ஏன் நான் சொல்றேன்னா, இந்த இடத்துல நான் தெரிவிக்கிறது என்னன்னா, நான் வந்து பர்சனலி ஒரு நகை அடமானம் வச்சுதான் நான் ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி படிச்சேன். அப்ப ஃபீஸ் வேற, இப்ப பதினஞ்சு வருஷம் கழிஞ்சு ஃபீஸ் வேற. எனக்கு அது புரியுது, டெக்னாலஜி வளர்ந்துருச்சு, புரியுது. நல்லா படிக்கும் மாணவர்களுக்கு பிரைவேட் கல்லூரிகள் சில சலுகைகள் கொடுக்குது. மீடுல இருக்கிற அந்த நூத்தி அறுபது, நூத்தி எழுபத்தஞ்சு, நூத்தி ஐம்பதுக்கும் சலுகை தருது, இல்லைன்னு சொல்ல. பட் நான் என்ன சொல்றேன்னா, கவர்மெண்ட்டே ஏதாவது ஸ்டெப் எடுத்தது அப்படின்னா இந்த ஸ்காலர்ஷிப்பே தேவையில்லை. அவங்க நேர்மையா நேரடியா கவர்மெண்ட் கோட்டா வழியா போய்க்குவாங்க. நீங்க எந்த கல்லூரி நல்ல கல்லூரி எதுவுமே அவங்களே செலக்ட் பண்ணிக்குவாங்க, அவங்களே பார்த்து செலக்ட் பண்ணிக்குவாங்க. இந்த நான் கம்பேரிசன் பண்ணதுக்கு காரணமே என்னன்னா, இதுல நல்ல கல்லூரிகள், அதோ பெரிய கல்லூரிகள் உங்களை கூப்பிடுறாங்க, நான் ஸ்காலர்ஷிப் தரேன் வானா நீங்க போற தப்பு இல்லை. பையன் எஸ்எஸ்என்லயோ பிஹெச்லயோ படிக்கணும்னு நினைப்பான். அவனை போய் கூப்பிட்டு நீங்க வந்து ஏதோ ஒரு தரம் குறைந்த கல்லூரியிலயோ போய் நீங்க ஃபுல் ஃப்ரீ பண்ணி தரேன்னு சொல்றாங்களா? எனக்கு புரியல. ஸோ இந்த மாதிரி பல விஷயங்கள் நடக்குது. இது மட்டும் இல்லைங்க, நிறைய நடக்குதுங்க. பட் அதெல்லாம் சொல்லிட்டு இருக்க முடியாது. பட் ஒவ்வொரு விஷயமும் நான் வந்து இங்க வந்து உங்ககிட்ட முன்வைக்கிறேன் அப்படின்னா இந்த வீடியோவை நீங்க கொண்டு போய் சேர்க்கணும் தான். ஸோ கவர்மெண்ட் இதுக்கு ஒரு ஸ்டெப் எடுக்குமான்னு கேட்டா கண்டிப்பா இந்த வருஷம் முடியாது. ஏன்னா அவங்க நிர்ணயிச்சிட்டாங்க இதுதான் அப்படின்னு. ஸோ அடுத்த வருஷமாவது கவர்மெண்ட் வந்து இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும் நான் நினைக்கிறேன். ஏன்னா ஃபீஸு ஏறிக்கிட்டே போகுது. ஒரு ஒரு வருஷம் ஐம்பதாயிரம் ஏறுது. ஒரு காலேஜ்ல ஒரு லட்சம் வாங்கினா அடுத்த வருஷம் முப்பதாயிரம் ஜாஸ்தி வாங்குறாங்க. பையனால எப்படி எனக்கு தெரியல, ஒரு லட்சம் ரெண்டு லட்சம்லாம் என்ன பிஸ்கட் சாப்பிட்ற காசு மாதிரியா? ஒரு குடும்பத்துல இருந்து ஒரு பையன் வர்றான், மிடில் கிளாஸ் பையன் தான் அதிகமா வந்து சேர்றான். அவன் வந்து பாத்தீங்கன்னா ஒரு லட்சத்துல இருந்து எட்டு லட்சம் ஒன்பது லட்சம் இல்லாம ஒரு இன்ஜினியரிங் படிக்க முடியறது இல்லைங்க. அது ஹாஸ்டல் போயிட்டானா பத்து லட்சம் வரைக்கும் இல்லாம படிக்க முடியறது இல்லை. சார் எங்க காலேஜ்ல சில கல்லூரிகள் நினைக்கலாம், எங்க காலேஜ்ல மினிமமே நாங்க வந்து செவன்டி ஃபைவ் தௌசண்ட் தான் வாங்குறோங்களா? சரி, உங்க காலேஜ்ல எல்லாமே தராங்களா? பிளேஸ்மெண்ட்ஸ் தராங்களா? நல்ல ஒரு quality ex centre of excellence தராங்களா? எல்லாமே தராங்களா? பையன் பாக்குறான், அதுவும் பாக்குறான், பையன் எல்லாமே பாக்குறான். பையன் எல்லாமே பாக்குறதுனாலதான் பெஸ்ட் கல்லூரியில போய் சேரலாம்னு சொல்லி பணம் போனாலும் பரவாயில்லன்னு சொல்லி கொட்டுறான். அதுதான் பிரச்சனையே. ஸோ எது எப்படிங்கிறது தெரியல. கவர்மெண்ட்டே இதுக்கெல்லாம் ஒரு சொல்யூஷன் கண்டுபிடிச்சாங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். இப்போதைக்கு ஃபீஸ் வந்து இதுதான் ஓவரால். இதுல கவர்மெண்ட் பியூர் அப்படிங்கிறது அது பிரச்சனை இல்லை. பியூர் கவர்மெண்ட் காலேஜ் வந்து பதினோரு காலேஜ் இருக்கு, பன்னெண்டாயிரம் ரூபாய் தான் ஃபீஸ் வாங்குறாங்க. ஹாஸ்டல்ல சேர்த்துனீங்கன்னா எல்லாமே சேர்த்து இருபத்தஞ்சாயிரம் தான் வரும். பட் அண்ணா யூனிவர்சிட்டி எல்லாம் மாதிரி காலேஜ் எல்லாம் எடுத்தீங்கன்னா அங்கேயும் அதே மாதிரி தான் ஃபீஸ், செல்ஃப் சப்போர்ட்டை தவிர. செல்ஃப் சப்போர்ட்ல ஒரு நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் வரைக்கும் வரும், அவ்வளவுதான். பட் இன்னொன்னு கேட்டுக்கங்க, யூனிவர்சிட்டி கேம்பஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு பத்தொன்பது கல்லூரிகள் இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த university campus Anna university regional கேம்பஸோட தான், அதாவது அண்ணா யூனிவர்சிட்டி காலேஜஸோட உறுப்பு கல்லூரிகள்னு சொல்லுவாங்க. அந்த யூனிவர்சிட்டி காலேஜஸ் சேரலாமான்னு கேட்டா அதுலயும் தரம் குறைந்த கல்லூரியா இருக்குது. அதுல எப்படி போய் சேருவாங்க? அங்கேயும் ஃபீஸ் கம்மி தான், ஒரு பதினெட்டாயிரம் தான் ஃபீஸ் மொத்தமாவே. பையன் ஃபீஸ் கட்ட வழி இல்லாம அங்க போய் சேர்றான். என்னன்னு எனக்கு புரியல. நல்லா இருக்கும்னு நினைக்கிற கல்லூரி அட்டானமஸ் கல்லூரி தான். அதுல அந்த அட்டானமஸ் கல்லூரியில ஃபீஸ் ஹைப்பா இருக்கு, அவங்களுக்கு ஏத்த மாதிரி ஃபீஸ் வச்சுக்கிறாங்க. பையன் வந்து சிரமப்பட்டு போய் கடன் உடனே வாங்கி தான் சேர்றான். அந்த கடனையும் நாலு வருஷம் கழிஞ்சு கட்ட முடியாம தவிக்கிறான். சரி, இதுக்கெல்லாம் என்ன சொல்யூஷன் எனக்கு தெரியல. இதே கண்டென்ட்டை நேற்று நம்ம ஒருத்தர் பேசினாரு, நம்ம நண்பர் அவரு, நீங்க அந்த சேனல் பார்த்திருப்பீங்க. But this is the இந்த விஷயம் தான் வந்து போயிட்டு இருக்குங்கிறத நான் உணர்த்துறேன், வேற ஒன்றும் இல்லை. இதை நீங்க சேரலாமா வேணாமான்னு கேட்டா வேண்டாம், வெயிட் ஃபார் கவுன்சிலிங். பியூரா உங்களுக்கு நான் நல்ல ஒரு பிஎஸ்ஜி மாதிரி எஸ்எஸ்என் மாதிரி ஒரு பெரிய, நான் வேற எந்த காலேஜ் சொல்ல விரும்பல, உங்களுக்கு தோணுதா பெரிய காலேஜ் உங்களுக்கு பண்ணுதா எல்லாமே போய் சேருங்க, தப்பே கிடையாது. இல்லைன்னா கவுன்சிலிங்ல சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணி எடுத்துக்கோங்க. Thank you. Share பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்க. கண்டிப்பா இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு சொல்லுங்க, இல்லைன்னா லாஸ்ட் மூடி இப்படி தான் இருக்கும். Thank you.